இந்தாப்பா, தம்பிக்கு மட்டும் தான் வாங்கி வந்தேன்,
அப்பா எனக்கு ட்ரெஸ்ஸு.
ஆ
உனக்கு அப்புறம் பார்க்குறேன்.
அக்கா அக்கா நில்லுக்கா. அக்கா அக்கா இப்படி எதுக்கா எழுதிட்டு இருக்க?
சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் ஆம்பளை பையன் ஆம்பளை பையன் அப்பா உன் மேல தாண்டா பாசமா இருக்காரு. பொண்ணா பிறந்தது ஏன் தப்பாடா? அப்பாவோட பாசம் எனக்கு எப்ப கிடைக்கும்னு கூட தெரியல. நானும் பேசாம உன்ன மாதிரி பையனாவே பிறந்திருக்கலாம் போல இருக்குடா.
அக்கா ஏன்க்கா இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க? அப்பாவை இப்படின்னா சரி பண்றேன் பார். சொல்லுங்கப்பா.
ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு சீக்கிரம் கிளம்பிடலாம்பா.
ஆ சரிப்பா.
நல்லா படி சஞ்சய். உங்கள் அம்மா போனதுக்கு அப்புறமா உங்கள் அப்பா தான் உன்னை நல்லா பார்த்துக்கிறாரு.
ஆயிரம் தான் இருந்தாலும் அம்மா பார்த்துக்கிட்ட அளவுலாம் அப்பா பார்த்துக்கல அங்கிள்.
ஏன்பா அப்படி சொல்கிற? உனக்கு அப்பா கூட அம்மா தான் ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம் அங்கிள், எனக்கு எப்பவுமே அப்பா விட அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும்.
சரி சண்முகம், கடை திறக்க நேரமாகுது, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிப்பா.
வரோம் அங்கிள். ஏன்பா ஒரு மாதிரி இருக்க?
பின்ன ஆம்பளை பிள்ளை வச்சு சின்ன வயசுலேருந்து உனக்கு ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணேன். ஆனால் கொஞ்சம் கூட பாசமே இல்லாமல் உனக்கு உங்கள் அம்மா தான் பிடிக்கும்னு சொல்லி சொல்கிறேன்.
பா வண்டியை உறங்கிட்டு. ஏன்பா சின்னதா ஒரு வார்த்தை, எனக்கு அப்பா விட அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னதுக்கே உனக்கு இப்படி வலிக்குதே. இத்தனி வருஷமா என் மேல மட்டும் பாசத்தை காட்டி அக்கா மேல பாசமே காட்டாம வளர்த்துருக்கியே, அப்ப அவளுக்கு எவ்வளவு வலிக்கும்? அது என்னப்பா ஆம்பளை பொம்பளைன்னு பிரிச்சு பார்க்க வேண்டியது? என்னைக்குமே ரெண்டு பேருமே சமம்தான், சரியா? வண்டி எடு.
அப்பா ப்ளீஸ்ப்பா, என்னையும் காலேஜில் சேர்த்துடுங்கப்பா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். பொம்பளை பிள்ளைக்கு காலேஜ் வண்டி கிடக்கா, அதான் ஆம்பளை பிள்ளை அவன் பிடிக்கலாம்ல. போ வேலையை பாரு போ.
என்னைக்குமே ரெண்டு பேருமே சமம்தான், சரியா?
அப்பா தம்பி கூப்பிட்டீங்கன்னு சொன்னான்.
இதில் புது ட்ரெஸ் இருக்குமா?
பா.
அப்பா மன்னிச்சிடுமா. நீ பிறந்ததுலேருந்தே பொம்பளை புள்ள பொம்பளை புள்ளன்னு எல்லாத்தையும் நான் ஒதுக்கி வச்சுட்டேன். நீ ஆசைப்பட்ட உன்னத்தை கூட நான் பண்ணலை. இருக்கேன்னு உன் தம்பி நான் சொல்லும்போது தான் தெரிஞ்சது நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்ட்டு. என்னை மன்னிச்சிடுமா. இனிமே நீங்கள் ரெண்டு பேரும் என் ரெண்டு கண்ணு மாதிரி. நீ காலேஜ் சேரணும் தானே ஆசைப்பட்ட, அப்பா சேர்த்து விட்றேன்.
ம். பா.
பா சூப்பர்ப்பா.